திரு நாகராஜ், நிறைய குறைகளை மத்திய அரசு வைத்திருக்கிறது. அதற்கு முன்பாக உங்களுக்கு முன்பாக இன்னும் இரு முதல் சுற்றிலேயே திரு அய்யநாதன் அவர்களுடைய கேட்கவில்லை, நான் கடந்து அங்கே போயிட்டேன். திரும்ப நான் உங்கள்கிட்ட வரேன் திரு நாகராஜ். நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள், அதை களைவதற்கு முன்பாக நீங்களே முந்திக்கிட்டு குற்றச்சாட்டை சொல்றதா சொல்றாங்க. நான் அதுக்கு முன்னாடி திரு ஐயநாதனுடைய கருத்தை கேட்டு வர, நீங்க சேர்த்து பதில் சொல்லிருங்க. பிரதமருடைய இன்றைய பேச்சும் அவர்கள் அவர் மீது முன்வைக்கிற எதிர் விமர்சனமும் பதில் விமர்சனமும்,
இந்த நாட்டினுடைய பிரதமர் பத்தாண்டு காலத்தை முழுமையாக நிறைவு செய்ய இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த மா இந்த நாடு இவருடைய ஆட்சி காலத்தில் என்ன முன்னேற்றம் கண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு பேசியிருக்கலாம். பல்லடத்தில் பேசியிருக்கலாம், நெல்லையில் பேசியிருக்கலாம். தமிழ்நாட்டிற்கு எமது அரசு செஞ்சு அதனால் நீங்கள் கண்ட முன்னேற்றம் என்ன அப்படின்றத பேசியிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே பேசலை. அவர் மறுபடியும் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை குறை கூறக்கூடிய ஒரு அரசியலை சொல்கிறாரு. கேட்டால் இவருக்கு குடும்பம் இல்லைன்னு சொல்கிறாங்களாம் இவரே. உடனே இவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு, ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி என் குடும்பம் தான் ஓ அப்படின்னு கத்துறாரு இவர். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னோம்னா, இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த முதலமைச்சர் கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான். கடுமையான ஒரு பேர் அவலத்தில் இருந்தபோது இந்த தமிழ்நாடு விடுத்த கோரிக்கைக்கு நீங்கள் செய்த உதவி என்ன? சல்லி காசு செலவு பண்ணாமல் நிதியை ஒதுக்காமல் இங்கே வந்துட்டு வந்துட்டு போறீங்களே அப்படின்னு இன்னைக்கு கேட்ட கேள்விக்கு இது இவருடைய பார்வைக்கு கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கோம். என்ன பதில் என்றுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய பேச்சில் அது ஒன்றுமே இல்லை.
சரியான சேத மதிப்பை தமிழ்நாடு அரசு கொடுக்கலன்னு திரு ராமசாமி மெய்யப்பெல்லாம் சொல்றாரு.
யாருக்கு அனுப்புனது? குழு குழு அனுப்புனது யாரு? சேதம் மதிப்பீடு செய்ய குழுவை அனுப்பியது இந்திய ஒன்றிய அரசா? யாரு? அவங்க வந்தாங்களா இல்லையா? சேத மதிப்பீடு செய்தாங்களா இல்லையா? அவங்கள வச்சு தானே நீங்கள் பண்ண போறீங்க. தமிழ்நாட்டு அங்கே வரக்கூடிய அதிகாரிகள் வந்துட்டு முன்னாடி தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் பேசுவாங்க, ஃபீல்டுக்கு போவாங்க, திரும்பி வருவாங்க, டியூ கன்சல்டேஷன் ப்ராசஸ் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி போவாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு? ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு. என்ன ரிப்போர்ட் பண்ணாங்க? என்ன பதில்? அதெல்லாம் ஒரு மெய்யப்பன் தொட்டிருக்கணும். தமிழ்நாடு அரசு மட்டுமா கொடுக்குது? நீங்கள் அதை வச்சுட்டு தானே நீங்கள் எடுத்துகிட்டு போய் சொல்கிறீங்க. என்ன கொடுத்துச்சு? ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்களா? அது பேரிடரே இல்லைன்னு சொன்னாங்களா? மக்களுடைய சொத்துக்கு உடைமைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலைன்னு சொன்னாங்களா? உயிரிழப்பு ஏற்படலைன்னு சொன்னாங்களா? வரலாறு காணாத மழை இல்லைன்னு சொன்னாங்களா? ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மேட்டூரில் ஏற்பட்டதை விட ஒன்றரை மடங்கு ஒரே நாளில் ஏற்பட்டு தாமிரபரணியில் போச்சு அப்படின்றது இல்லைன்னு சொன்னாங்களா? நிர்மலா சீதாராமன் சொன்ன கருத்தை முதல்ல அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்றுக்கிட்டாரா? அண்ணாமலை சொன்னாரா அது பேரிடர் இல்லைன்னு? ஹெச் ராஜா சொன்னாரா பேரிடர் இல்லைன்ட்டு? அப்போ இவ்வளவு தூரம் பேரிடர் என்று தெரிஞ்சு உங்களுடைய கட்சிக்காரன் எல்லாமே ஒத்துக்கிட்ட ஒரு விடயத்தை நிதியமைச்சர் ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பைசா கொடுக்காதத இது வரைக்கும் மூணு மீட்டிங்ல பேசியிருக்கிறீங்களா, என்ன ஜஸ்டிஃபை பண்ணிருக்கீங்க? ஆனா சொல்றீங்க அப்படியே தமிழ்நாட்டில் வந்துட்டு அப்படியே போதைப் பொருள் வந்துட்டு புழங்குது, நான் அந்த குடும்ப தலைவனா நான் கவலைப்படுறேன். ஐயா, நீங்க கவலைப்பட்டு சாதிச்சது என்ன ஐயா? இங்க வந்ததுலேருந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற டேட்டா இதுதான், ரெண்டு பக்கத்துக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு இடத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். ட்ரக் டிராஃபிக்கு ஹெராயின் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐந்தாண்டு காலத்துக்கு Narcotics Control Bureau of India அதனுடைய director general S N Pradhan வெளியிட்ட அந்த அறிக்கையை நான் படிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோ ஹெராயின் கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐந்தாண்டு காலத்தில் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கேஜி கைப்பற்றப்பட்டிருக்குது. An increase of three hundred percent. Opium ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோ ரெண்டாயிரத்தி பதினேழுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு கேஜி, அன் இன்க்ரீஸ் ஆஃப் நூற்றி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட். கேனபிஸ் மூணு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது கேஜி, முப்பத்தொம்போது கேஜி ரெண்டாயிரத்தி பதினேழுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆறு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தோரு கேஜி, அன் இன்க்ரீஸ் ஆஃப் நூற்றி தொண்ணூத்தோரு பர்சன்ட். அப்படியே வாங்க தமிழ்நாடு அண்டு பீகார், இதை சொல்லணும்ல அவங்களுக்கு. தமிழ்நாடு அண்டு உத்தரப்பிரதேசம் உங்களுடைய செல்ல மாநிலம், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியை கொட்டி கொடுக்குறீங்களா அந்த மாநிலத்தில்? தமிழ்நாட்டில் கைப்பற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பன்னெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கிலோ. அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உத்தரப்பிரதேசத்தில் கைப்பற்றப்பட்டது drug seizure press information bureau அதனுடைய ரிப்போர்ட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபது புள்ளி நாலு ரெண்டு கேஜி. நீங்கள் ஒரு பிரதம மந்திரி, Narcotics Control Bureau under the Ministry of Home Affairs, நீங்கள் எந்த இடத்துல நின்றுட்டு தமிழ்நாடு பேசுறீங்க? இது பெரிய பிரச்சனை. எவ்வளவு தூரம் இன்னைக்கு இந்த வாலிபர்கள் வந்துட்டு போதைப் பொருளுக்கு அடிமை ஆகிறாங்க அப்படின்றத பத்தி பேசும்போது, ஆமா அதைத்தான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் ஏதோ தமிழ்நாட்டில் ஏற்பட்டதுக்கு மட்டும் நான் கவலைப்படுறேன் அப்படின்னு நீ சொல்றல, அந்த பொய்யை சொல்லாதன்றேன்.
அது எங்க இருந்தாலும் பேராபத்து தானே சார், இங்கேயும் இருக்குங்கிறதான் சொல்றாரு.
இந்த நாடு தத்தளிக்குது அப்படின்றத நான் எடுத்து சொல்றேன். இந்த டேட்டால எந்த இடத்துலயாவது இந்த டேட்டால ஒரு இடத்துலயாவது Tamil Nadu posing a huge challenge சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, drug trafficking through maximum routes என்னன்னா எழுபது percent Arabian Sea and Bay of Bengal. இதுல பெரிய விஷயம் என்னன்னா maritime routes, port, postal services on the rise, Narcotics Control Bureau. இது உண்மையை பேசக்கூடிய இடம். நம்ம இங்க வந்துட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு பிரதமருக்கு இல்லையா? உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? உங்களுக்கு அந்த அக்கௌண்டபிலிட்டி இல்லையா?
வேலை இல்லாமல், வேலை கிடைக்காமல் வெறுத்து போய் ட்ரக் அடிமையாகிறான். எப்ப? இந்த கொரோனா காலத்திற்கு பின்னான காலத்தில் என்று இன்னொரு ரிப்போர்ட் இருக்குது. அப்ப பிரதமர் அவர்களே, நாட்டு மக்களை முட்டாள் என்று நினைத்து கொண்டு பேசிக் கொண்டிருப்பது நீங்க இதனால தான் நீங்க பிரஸ் கண்ணை பார்த்து நீங்க ஓ my காட்னு பயந்து ஓடுறதுக்கு காரணமே இதுதான். இந்த நாட்டினுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் அவர்களே. ஏன் உங்களுடைய கட்சி தோத்துச்சுங்க? ஏன் உங்களால பஞ்சாப்ல வர முடியல? நீங்க ட்ரக் கண்ட்ரோலை சரியா பண்ணிருந்தீங்கன்னா பஞ்சாப்ல அதுதான் இஷ்யூ. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலிலேயே அங்கே இருக்கக்கூடிய தேச கட்சிகளோ மாநில கட்சிகளோ ட்ரக் கண்ட்ரோலை வந்துட்டு பண்ணலன்றதுக்காக தான் அந்த மக்கள் நான்கு தொகுதிகளை ஆம் ஆத்மிக்கு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. இன்னைக்கு ஆட்சியை தூக்கி கொடுத்தாங்க. It is because your failure to control drug trafficking in இந்த state of Punjab. Understand this. ஏன் வந்துச்சுன்றதுக்கெல்லாம் அரசியல் காரணம் நமக்கு தெரியும். அதனால நான் சொல்ல வரேன். எனவே பேசும்போது பொறுப்புடன் நீங்கள் பேச வேண்டியது நாட்டு பிரதமர்.
பேசலாம் சார்,
சும்மா அள்ளி விட்டுட்டு போகக்கூடாது.
பொறுப்போடு நம்ம தொடர்ந்து
துயரத்தையும் தொடைக்கல, உண்மையையும் பேசலைன்னா இன்னைக்கு வந்துட்டு போனதோட அர்த்தம் என்ன?
தொடர்ந்து பேசுவோம்.